Congratulations Kalpana.
Thank you.
நான் பேப்பர்ல பார்த்தேம்மா, என் மக அழகு போட்டியில சிறந்த அழகின்னு தேர்ந்தெடுக்கப்பட்டதுல நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்கேன் தெரியுமா?
உங்களை நேர்லயே பார்த்து சொல்லிட்டு போலாம் தான்ப்பா.
தனியாவே புறப்பட்டு வரலான்னு வந்தா, ஆனா நாங்க தான் துணைக்கு வர்றேன்னு வந்தோம். இல்லைன்னா கல்பனாவை தூக்கிட்டே போயிருப்பாங்க.
ஏம்மா
ஆமாங்க, அழகின்னு பட்டம் வாங்கினாலும் வாங்கினா உடனே ஆபத்தும் கியூ வரிசையில வந்து நிக்குது.
நீங்க என்னம்மா சொல்றீங்க? அப்படி என்ன ஆபத்து?
தெருவிலே நடந்தா தேனேங்கிறான், கிளாஸுக்கு போனா கிளியோபாட்ராங்கிறான், பீச்சுக்கு போனா பியூட்டி ஸ்டார்ச்சுங்கிறான். இப்படி ஒன்னா ரெண்டா கணக்கில்லாத ஆபத்து கடித உருவுல வந்திருக்கு. இத பாருங்க, அவ்வளவு காதல் கடிதங்கள்.
அப்படியா?
ஆமாங்க, அதுல சில கடிதம் எவ்வளவு பயங்கரமா இருக்கு தெரியுமா? படிக்கிறேன், கொஞ்சம் கேளுங்க. அழகு போட்டியிலே அனைவரையும் திகைக்க வைத்த அன்பே, அனார்கலியே, அழகின் பிம்பமே, பெண் குலத்தின் குத்து விளக்கே, தோளிலே தொத்துங்கிளியே, உன்னை நினைந்து உருகி உள்ளம் சருகாகி கொண்டிருக்கும் சாதாரண சலீம் எழுதும் மடல். கண்டேன் உன்னை, கொண்டேன் காதல், இன்றே சரி என்று சொல். காலையே திருமணம், மாலையே தேனிலவு. இல்லையேன் அமாவாசை இருட்டில் உன்னை கடத்தி கொண்டு போய் கட்டாயம் தாலி கட்ட நேரும். மறுகண்டு தொடரும். இப்படிக்கு சரித்திர ஆசிரியர் சதா.
சரித்திர ஆசிரியரா இப்படி எழுதியிருக்காரு? விசித்திரமா இருக்கு கல்பனா.
அன்பே, ஐஸ்கிரீமே, பாதாம் பருப்பே, குலோப் ஜாமே, கரம் பகோடாவே, ஜீராவில் விழுந்த எறும்பாய் துடிக்கிறேன். ஜோராக உன்னோடு வாழவில்லையே, நேராக எமனிடம் போவே.
போட்டு போட்டு
சரி என்று சொல்லும் சொர்ணமே. இப்படிக்கு மிட்டாய் கடை முருகேசர்.
சரி உட்கார்.
What an idiot, Kalpana.
இந்த காதல் தூதை கொஞ்சம் கவனிங்க. தக்காளி பழ கண்ணமே, வாழை தண்டே, ஊட்டி கேரட்டே, பீட்ரூட்டே, காராமணியே, தர்பூசணியே, என்னை கைப்பிடித்தால் பார்ப்போர் சிந்தை மயங்கும்.
Horrible.
விஜிடேபிள் சித்திரமாக்குவேன். இப்படிக்கு அழகும் பொருள் வியாபாரி ஆறுமுகம்.
அழுகும் பொருள் வியாபாரியா? இவனை கட்டிட்டா வாழ்நாள் பூரா அழுதுகிட்டு தான் இருக்கணும்.
ஏண்டி இப்படி அழுதுகிட்டு இருக்கவா உன்னை அருமை பெருமையா வளர்த்தி படிக்க வச்சோம். இப்படி காலி பசங்க கலாட்டா பண்ணுவானுங்கன்னு தெரிஞ்சுதானே உன்னை அழகு போட்டிக்கு போகாதுன்னு சொன்னேன், கேட்டியா? இப்ப அப்பனும் மவளும் முடியா முடியும் முழிக்கிறீங்க, என்ன பண்றது? நீ படிச்சது போதும், வீட்டிலே கடை. மனோரு வீடு முழுக்க உன்னை தேடி பார்த்துட்டு நீ இல்லைன்னு தெரிஞ்சு கோவிச்சுக்கிட்டு ஹோட்டலுக்கு போயிட்டான். நீ இப்படியே இரு, நான் போய் அவனை கூட்டிக்கிட்டு வரேன்.
அப்பா
Don't you worry. நீ படிப்ப கவனிமா.
ஓ டாடி.
டார்லிங், நெத்தில என்ன புட்டு?
ஆஹா, சீ, புட்டு இல்ல, அது பொட்டு.
பொட்டு. டார்லிங், அவங்க என்ன பண்ணுது?
ஜட ஜட போறேன், ஜட.
டாடே
ஜாடெல்லாம் முடிஞ்சுதானே இந்த லெவலுக்கு வந்திருக்கோம். இன்னும் என்ன ஜாட? அப்பா எல்லாம் முடிஞ்சது. You are ready now.
Ready? Darling? ஏய், இது என்ன டேல்?
ஏ, இது வால் இல்ல, தெரியுதா? இதுதான் இந்திய கலாச்சாரம், இப்படித்தான் இருக்கணும்.
ஓ, பியூட்டி.
பியூட்டி எங்க கையில தனியா அடிச்சு கொண்டா. நான் பாட்டு சேர்த்து வச்சுட்டே இருக்கேன், நீ பாட்டு அறுத்துக்கிட்டே இரு. திரும்ப கண்ணாடி விட்டு நீ நகர போறது இல்ல. ஒரே அட்டாச்மெண்ட், ஒண்ணும் தொடாத, அப்படியே இருக்கட்டும்.
ஆல்ரைட். போலாமா?
எப்படி எப்படியாவா ஜட ஸ்கர்ட்டோட போறதா? இந்தா இத சுத்திக்க.
What is this blanket?
இதே பிளாங்கெட்டா? என்ன பெட்ஷீட் மாதிரியா இருக்கு? இது புடவை, புடவை சுத்திக்க.
புடவை.
ஆமா.
இப்படி?
ஐயோ, தலை எழுத்துற சொருவு காய போடுறியா? இந்த பார், இப்படி சொல்லணும், புரியுதா? பார், இந்த முனை எடுத்துட்டு
Hey.
சுத்து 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 சுத்து.
2, 2, 2, 2, 2, darling.
எனக்கு கட்டி விடியா புடவை? நீ கட்டுறது போக. டார்லிங்,
Hi. Hi.
எங்க நட நட. என்ன என்ன இல்ல பார்த்து நடமா நட.
I can't. I can't.
அப்படி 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 அப்படி. குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன், மனிதன், மனிதன்.
Darling. Darling. Darling.
இப்படி ஆண்டி வீட்டுக்கு போலாம் வா.
அக்கா, மனோகர் ஊர்ல இருந்து வந்துட்டானா? எப்படி இருக்கான் பாக்குறதுக்கு? நல்லா அழகா இருக்கானா? எங்கக்கா இருக்கான்? எந்த ரூம்ல இருக்கான்? நான் பாக்கணும் துடியா துடிக்கிறேன்.
ஐயோ தம்பி, கதையே மாறி போச்சுடா.
என்னக்கா இது, விவரமா சொல்லுங்கக்கா.
நம்ம திட்டமெல்லாம் பாழா போச்சுடா, பாழா போச்சு. வெளிநாட்டுக்கு போய் படிச்சுட்டு வர்றேன்னு போனாலும் போனா ஒரு வெள்ளைக்காரியை இழுத்துட்டு வந்துட்டான்டா. இந்த ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
நித்யானந்தம், நீயுமா பாத்துக்கிட்டு சும்மா இருந்த?
இந்த மனுஷன் சும்மா தானே இருந்துகிட்டு இருக்காரு, சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு, தெரிஞ்சு தெரியாத போல போயிட்டு இருக்காரு.
நித்யானந்தம், உடனடியா அந்த பெண்ணை விரட்டி ஆகணும். அதுக்கு வேண்டிய ஏற்பாட்டை இம்மிடியட்டா செய்.
மூர்த்தி, அவங்க என்ன ஆடு மாடுகளை அடிச்சு விரட்ட வளர்ந்தவங்க, என் பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பாங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. மனோகரை விட்டு அந்த பெண்ணு போய் ஆகணும். அதுக்காக எவ்வளவு பணம் செலவானாலும் சரி பரவாயில்லை. கமான், சீக்கிரம் புறப்படு.
சரி மூர்த்தி, சரி.
அங்க பாத்தியா, நம்மள அழகு போட்டியில அவமானப்படுத்தின இளம் சங்கீத மேதை.
நம்மளை எல்லாம் பேதைகள் நினைச்சு அவமானப்படுத்தின அந்த ஆளுக்கு சரியான பாடம் கற்பிக்கணும்டி.
ஆமாண்டி, சீக்கிரம் ஏதாவது ஐடியா சொல்லுங்க. இப்படி செஞ்சா என்ன? என்னடி? Very good.
இந்தா.
ஐயோ காப்பாத்துங்களே, ஐயோ காப்பாத்துங்களே, யாரும் இல்லையா? ப்ளீஸ் காப்பாத்துங்களே, காப்பாத்துங்க, ஐயோ யாராவது காப்பாத்துங்களே. பாவம், அவரை ரொம்ப அவமானப்படுத்துறீங்க. ஃபுட்பால் கிரவுண்ட்ல விழுந்த பந்து மாதிரி படாத பாடு படுத்துட்டீங்க. என்ன இருந்தாலும் நீங்க செஞ்சது ரொம்ப தப்பு.
என்னடி நீங்க பிரிச்சு பார்த்த நான் அப்பவே நினைச்சேன், எப்ப அவர் உன் கைய காலை தொட்டு தூக்குனாரோ அப்பவே உன் மனசையும் தொட்டுட்டாரு.
அவரு கட்சியா நீ? சரிதான், சும்மா இருங்கடி. அடடே, வயலில் விட்டு போயிட்டாரே, நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
கொண்டாடி, இந்த வயலின சுக்கு நூறா உடைச்சு போட்டு நம்ம ஆத்திரத்தை தீர்த்துக்கலாம்.
சிச்சி வேணாண்டி, நான் கொண்டு போய் கொடுத்துடுறேன்.
என்னடி கல்பனா திடீர் பல்ட்டி? அதுதான், அது அது அதுதாண்டி, அந்த
அதுவே தாண்டி. மிஸ்டர், மிஸ்டர்
உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்க கோஷ்டிக்கு ஒரு கும்பிடு.
சார், உங்க வயலன்.
இத தொடறதுக்கே உங்களுக்கு அருகதை இல்லை. எவ்வளவு நாளா என்ன திட்டம் போட்டு அவமானப்படுத்த நினைச்சீங்க. இந்த கோஷ்டிக்கே நீ தான் தலைவியா? நீ ஒரு பெண்ணா? உனக்கு வெக்கமா இல்ல?
என்ன மன்னிச்சிடுங்க, உங்களை பழி வாங்கணும் திட்டம் போட்டு பலியானதுனா
நான் ஒன்ன ஒண்ணும் பலியாக்கலையே.
நீங்க ஒண்ணும் செய்யல. ஆனா உங்க பொறுமை என் சிறுமையை சுட்டி காட்டிடுச்சு. உங்க பெருந்தன்மை உங்க உயர்ந்த உள்ளத்தை எடுத்து காட்டிடுச்சு. உங்க அன்பு வழி என்ன உங்களுக்கு அடிமையாக்கிடுச்சு.
அடிமையா?
ஆமா, காலமெல்லாம் உங்களுக்கு அடிமையா இருக்க ஆசைப்படுறேன்.
கல்பனா,
ரவி,
கல்பனா, கல்பனா,
ரவி, ரவி.
அத்தை, ஆண்டி, ஆண்டி, அத்தை,
மனோகரே வந்துச்சாடா வந்துச்சாடா மனோகரே, இங்க சரியா நில்லுடா. உனக்கு திருஷ்டி கழிச்சு ஆர்த்தி எடுத்து உன்னை உள்ள கூட்டிட்டு போன. என்னடா இது போக?
ஆண்டி திஷ்டி ஆரத்தி?
என்னடா? ஆமா, சரி நீ சரியா நில்லு, வரேன்.
What திஷ்டி, what Aarthi?
அடியா அஞ்சா,
அஞ்சுக்கோ.
அந்த மாலை எடுத்துக்கிட்டு வாடி. அடியே கமலா, அந்த பூசணிக்காய் அடியே எனக்கு அடி மனம் இருக்கு. பூசணி அடியே கஸ்தூரி, இந்த ஆர்த்தி தட்டை எடுத்துட்டு வா. அடியே சரோஜா, மாலை எடுத்துக்கிட்டு வா. அடியே தேங்காய் எடுத்துட்டு வாங்கடி. எல்லாரும் வந்துட்டீங்களா? வாங்க வாங்க வாங்க. பாத்தீங்களாடி, 10 லட்சம் மைலுக்கு அப்பால இருந்து பறந்து வந்திருக்காண்டி என் தம்பி மவன். வாடிங்க, ஏன் ஓடுற?
மச்சான்.
ஐயோ வச்சானா ரெண்டு நில்லு.
ஆண்டி, யார் இது லூசு?
இதுவா அஞ்சாவது வீட்டு பஞ்சரத்னத்து மவடா.
ஓ, அந்த பொண்ணா?
போங்கடி சுத்துங்க.
என்னங்க இது, திருஷ்டி சுத்தும் போது இதையெல்லாம் கையில வச்சுட்டு?
அதெல்லாம் சாம்பிராணி போக மாதிரி இருக்கும்டி, சுத்துங்கடி. என்னடி இது, நீங்க சுத்துங்க, வாங்கடிங்க. ஐயோ ஐயோ,
காபி குடிக்கிறோம் சுகம் தானே.
டேய் பொம்பளை பசங்களை பத்தி ஏன்டா இப்படி பயந்து ஓடுற?
யார பார்த்து அப்படி கேக்குற? சீமையில இருந்து வந்திருக்கேன், எனக்கா பயம்? சீமையில எல்லாம் பொம்பளை பிள்ளைகளை கையை பிடிச்சி ஆடுவாங்க தெரியுமா?
அப்படியா?
எப்படி தெரியுமா? அப்பா, எல்லாம் தொலைஞ்சதுங்க.
அதுக்கு தொலைட்டோம், அவளை தொலைச்சியா?
எவ்வளவு?
அதான்டா சீமையில இருந்து புடிச்சிட்டு வந்தியா அந்த சிங்காரியா, என்ன பண்ண?
லவ் பண்ண.
அது இல்லடா, அவளை தரத்துனியான்னு கேக்குறேன்.
அவளை தோற்றத்துக்காக தான் பணம் வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கிறேன்.
பணம் தானே வேணும், எவ்வளவு வேணும்?
ஒரு 5000 ரூபா கொடு.
5000 என்ன, அந்த மனுஷனே வரட்டும், 10,000 வாங்கி தரேன், அவளை தொலைச்சிடு. டேய் நாயரே, நல்ல டிஃபனா நிறைய கொடு.
ஓ சாரே, வரும் சாரே.
என்ன தம்பி, உங்க பிறந்த நாள் அதுமா அம்மா ருசி ருசியா செஞ்சு வச்சிருக்காங்க, சாப்பிடாம எங்க இருந்துச்சு போறீங்க? சாப்பிடுங்க.
அதுல பழனி, யாரோ வந்திருக்காங்க போல இருக்கு. ஹார்ன் அடிக்கிற சத்தம் கேக்குது, நான் பார்த்து வந்துடுறேன்.
நீ உட்காருப்பா, நான் போய் யாருன்னு பார்த்துட்டு வரேன்.
இல்லம்மா, உங்களுக்கு எதுக்கு வேணுமா, நானே பார்த்து வந்துடுறேன். நான் சாப்பிட்டாச்சு.
அது என்ன படபடப்பு, சாப்பிடுங்க. ஓஹோ, இந்த ஆத்தோரமா காருன்னு சொன்னீங்களே,
அது எந்த காருப்பா?
அது வந்துமா, ஆத்தோரமா கார்ல ஒருத்தர் வந்து ப்ரோக்ராம் விஷயமா பேசினாரு, அதை சொல்றான் பழனி.
அவர்தான் வந்திருக்காரோ என்னமோ.
ஆமாமா, அவரே தான் வந்திருப்பாரு. நான் போய்
நீ உட்கார்ந்து சாப்பிடுப்பா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
அம்மா
போய் பார்த்துட்டு தான் வரட்டுமே தம்பி.
ஐயோ, கல்பனா அம்மா பாத்திர போறாங்களே.
என்ன கல்பனாவா? அடடே, அதான் அந்த பொண்ணு பேரா? அப்பன் பேரு, சொந்த ஊரு, பூர்வீகம் என்ன?
யாருக்கு தெரியும்?
என்ன அட்ரஸ் இல்லாத காதலா?
சும்மா இருக்க மாட்டேன்.
வாம்மா, யார் வேணும்?
வந்து மிஸ்டர் ரவி வீடு இதுதானே?
ஆமாம்மா, சாப்பிட்டுட்டு இருக்காரு.
அவர் இருக்காரா?
நீங்க யாரு?
அத பத்தி உனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்ல. கல்பனா வந்திருக்கேன், சீக்கிரம் வர சொன்னேன்னு சொல்லு. போ.
ஆகட்டும்மா, உட்காருங்க.
ஐயோ, அம்மா வராங்களே. கடவுளே, என்ன நடந்ததோ தெரியலையே.
காதலிக்கு வீட்டு அட்ரஸ் கொடுக்கறதுக்கு முந்தியே இந்த புத்தி இருந்திருக்கணும். சரி சரி, ஒன்னும் தெரியாத மாதிரி சாப்பிடுங்க.
Ravi,
என்னம்மா?
யாரோ கல்பனாவா உன்னை தேடி வந்திருக்காங்கப்பா.
கல்பனாவா? அது யார் பழனி? இது
இது என்ன கேள்வி? உங்களுக்கே தெரியலன்னா எனக்கு என்ன தெரியும்?
அதுதானே. ஆமா, என்ன எதுக்காக தேடிட்டு வந்திருக்காங்க?
ஒருவேளை அந்த ப்ரோக்ராம் விஷயமா தான் வந்திருப்பாங்களோ?
எஸ், ப்ரோக்ராம் விஷயமா தான் இருக்கும். போயிட்டாங்கல்ல?
இல்ல இல்ல, உட்கார சொல்லிட்டு வந்திருக்கேன்.
உட்காரவே சொல்லிட்டீங்களா?
தம்பி, நீங்க போய் பேசி அனுப்பிச்சிட்டு வந்துருங்க.
ம்.
என்ன கல்பனா இது? சமயம் சந்தர்ப்பம் எதுவும் தெரியாம நீ பாட்டுக்கு ஹார்ன் கொடுத்துக்கிட்டே இருக்கியே.
எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றது? பத்தா குறைக்கு உங்க வீட்டு வேலைக்காரி வேற யாரு என்னன்னு அப்படியே திணற அடிச்சுட்டாங்க.
வேலைக்காரியா? உன்னை உட்கார சொன்னாங்க, அவங்களையா சொல்ற? போச்சு, அதுதான் எங்க அம்மா.
ஐயோ, தப்பு பண்ணிட்டேனே.
சாதாரண தப்பா? கல்யாண ஆரத்துக்கு முன்னாலேயே மாமியார வேலைக்காரின்னு நினைச்ச மருமகளை யார்தான் தம் பிள்ளைக்கு கட்டி வைப்பாங்க? அவ்வளவுதான், நம்ம காதல் அதோ கதிதான்.
இப்ப என்னங்க செய்யறது?
என்னத்தை செய்யறது? எங்க அம்மா வந்ததும் சாஷ்டாங்கமா கால்ல விழுந்து, மாமி மாமி நான் செய்ததெல்லாம் தப்புன்னு பட்டு பட்டுன்னு கண்ணத்துல போட்டுக்க.
ரவி,
அம்மா, என்ன மன்னிச்சிருங்க அம்மா.
எழுந்துருமா. நீ என்ன தப்பு செஞ்ச? தெரியாத்தனமா செய்யற குத்தம் குத்தமே இல்லை. ரவி உனக்கு எப்படி தெரியும்?
பெண்கள் கல்லூரி போட்டியில சந்திச்சோம். சண்டையில ஆரம்பமானது
சந்தோஷமான நிலைமைக்கு வந்திருக்கு இல்லையா? ரவி, என்ன இருந்தாலும் நீ இவ்வளவு மோசமா இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
என்னம்மா சொல்றீங்க? நான் எதுவும் தப்பு?
இவ்வளவு நாளா இத பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே.
அதுவாம்மா, அது வந்து நானே உங்கள்கிட்ட சொல்லணும்னு தான் இருந்தேன். ஆனா அதுக்குள்ள கல்பனா தான் அவசரப்பட்டுக்கிட்டு.
சரி சரி, இந்தாம்மா பாயசம் சாப்பிடு.
எங்க அம்மாவே செய்தது, ரொம்ப ருசியா இருக்கும்.
நீ எந்த ஊரம்மா?
திருச்சிங்க. எங்க அப்பா பெரிய பிசினஸ் மேன். நான் வரட்டுமா?
சரிம்மா, கொண்டு போய் விட்டுட்டு வா.
சரிம்மா,
போயிட்டு வரேம்மா.
சரிம்மா. என்ன பழனி?
பாத்தீங்களா அம்மா, தம்பி சின்ன வயசுல என் கையை பிடிச்சிட்டு வெளியே போச்சு. இன்னைக்கு ஒரு பொம்பளையோட போகுதே, நாளைக்கு என் ஞாபகம் வருமா?
ரவி எப்பவுமே உன்னை மறக்க மாட்டான். பழனி, அந்த பொண்ணு எப்படி இருக்கு?
ஐயோ, அந்த பொண்ணுக்கு என்னமா, ஆத்து மணல்ல புடுங்கி எடுத்த முள்ளங்கி கிழங்கு மாதிரி அப்படி கொழு கொழுன்னு இருக்குது.
அந்த பொண்ணு நம்ம ரவிக்கு கட்டி வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
என்னது?
திருச்சியில அவங்க அப்பா பெரிய பிசினஸ் மேனா. அவங்க யாரு என்னன்னு சீக்கிரம் தெரிஞ்சுக்கிட்டு வா. ஒரு நாளைக்கு போய் பொண்ணை கேட்டு வந்துருவோம்.
கேட்டு வர்றது என்னத்தம்மா, கல்யாணத்தையும் நிச்சயம் பண்ணிட்டு வந்துறேன். வரட்டாமா? வரேமா.
Who's that?
We came to see Manohar.
Oh, you just left?
Well, I am Manohar's uncle, and he's my good friend.
Oh, Manohar's uncle. Vanakkam, vanakkam. Pleased to meet you.
The pleasure is ours.
Please be seated, please.
Thank you.
Thank you.
You speak Tamil too?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். மிஸ்டர் மனோகர் எனக்கு தமிழ் கத்து கொடுத்திருக்கு. Do you like to have some drink? Boy?
Don't you bother.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா. நாங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட ஒரு பெரிய உதவியை நாடி வந்திருக்கோம். அந்த உதவியை மட்டும் நீ செய்துட்டேன்னா ரொம்ப கடமைப்பட்டவங்களா இருப்போம்.
உதவி? What's that? I'll do that with pleasure.
தெரியுதுமா, முகத்தை பார்க்கும் போதே தெரியுது நீ தட்ட மாட்டேன்னு. இந்த உதவியை மட்டும் நீ செய்யலைன்னா குடும்பமே சிதறி போயிடும். அண்டர்ஸ்டாண்ட்?
நான் என்ன செய்யணும் சொல்லுங்க.
நீ ரொம்ப அழகா இருக்கம்மா. நீ யாரை கட்டிக்கிறேன்னு சொன்னாலும் யாரும் தட்ட மாட்டா. மனோகரை விட எவ்வளவோ வசதியான மாப்பிள்ளை உனக்கு கிடைக்கும்மா. அதனால நீ பிடிவாதம் பிடிக்காம மனோகரை மறந்துடம்மா.
என்ன மனோகரை நான் மறக்கணுமா? Why? It is impossible. Why? Why?
Nithyananda, Kalpana பத்தி சொல்லு.
அம்மா ரோசி, மனோகருக்கு என் மகளை கல்யாணம் பண்ணி வைக்கிறதாக நான் ஏற்கனவே வாக்கு கொடுத்துட்டேம்மா.
ஓ, நீங்க வாக்கு கொடுத்தா நான் என்ன பண்றது? இல்ல மிஸ்டர் மனோகர் தான் என்ன பண்றது? இதுக்கு முன்ன நீங்க அவரை கன்சல்ட் பண்ணிருக்குதா?
இல்லம்மா, ஆனா எங்க ஊர்ல பெத்தவங்க கொடுக்கிற வார்த்தையை பொண்ணு பிள்ளைங்க மதிச்சு நடக்கிறதாம்மா நாகரிகம்.
நான்சென்ஸ். மேரேஜ் பண்ணிக்க போறவங்க அப்ரூவல் இல்லாம எப்படி மேரேஜ் நடக்கும்? அப்படி நடக்க கூடாது, அது ரொம்ப தப்பு. நீங்க அந்த பெண்ணுக்கு வேற ஒரு பிரைட் ரூமை பார்த்து மேரேஜ் பண்ணி வைங்க. அது தான் புத்திசாலித்தனம்.
Just wait. அவசரப்படாதம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளு. உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தர்றேன், மனோகரை மறந்துடு.
How cheap you are. பணத்துக்காக காதல் பண்ணது நினைக்குதா? Get out, both of you. என்ன டார்லிங், மீன் பிடிக்கேன்னு சொல்லிட்டு உள்ள இருக்க செடியெல்லாம் கொண்டு வர?
கொஞ்சம் கொஞ்சம் நான் என்ன பண்ணுவேன்? மீன் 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 மீன்
டார்லிங், அத்தை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு இங்க வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்க.
விஷயமா தான் குட்டையில குடிச்ச மீன் சொன்னா அத்தை தட்டு நிறைய வச்சு திங்கும். இதை கொடுத்து தான் காக்கா பிடிக்கணும்.
ஓ காட், மீன் பிடிச்சு முடிச்சு அப்புறம் காக்கா வேற பிடிக்கணுமா?
காக்கானா பறக்கிற காக்கா இல்ல, காக்கா பிடிக்கிறதுன்னா தாஜா.
தாஜானா என்ன பட்சி?
பட்சியா பாலா போச்சு. தாஜா பண்றதுன்னா கோப்ஸ் பண்றது.
ஓ டார்லிங், அத்தைக்கு மீன் வேணும்னா மார்க்கெட்ல போய் மீன் வாங்கி கொடு. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, குடிக்கிறதுக்கு ஏதாவது ட்ரிங்க்ஸ் வேணும்.
இப்ப நான் முதல்ல ஏதாவது குடிக்கிறோம். இரு, நீ இதை வச்சுக்கிட்டு குட்டைக்கு அந்த பக்கமா உட்கார்ந்து மீன் பிடிச்சிக்கிட்டு நான் போய் இளநீ வாங்கிட்டு வர்றேன்.
இளநீர்னா என்ன?
Coconut in baby size.
Oh, I see. Canned coconut.
ஆமா, நீ போய் அந்த பக்கமா மீன் பிடி, நான் போய் இளநீ வாங்கிட்டு வரேன். போ, குடிச்ச மேல போ.
மனோகர், மனோகர்,
யாருங்க? என்ன சிரிப்பு?
உனக்கு ஒண்ணு சொல்லணும்.
சிரிக்க போறேன்னு சொல்ல போறீங்களா?
என்னால ஆன புத்திமதி சொல்லணும்.
அது சரி, புத்திமதி சொல்றது உங்களால் ஆகும், அதை கேட்கறதுக்கு எங்களால் ஆகாது.
டேய் டேய்
என்ன மரியாதை குறவா பேசிக்கிட்ட? என்ன பொசுக்குன்னு டேங்கிற? டீசெண்டா பேசுறா. டேய் டேய் டேய்.
மனோகர், எல்லாம் உன் நன்மைக்காக தாப்பா சொல்றேன். இந்த மேல்நாட்டுக்காரி உறவு உனக்கு தேவையே இல்லை. இது என்னைக்கு இருந்தாலும் நல்ல முடிவா இருக்காது.
அட போயா, ஆரம்ப காலத்திலேயே முடிவு காலத்தை பத்தி யோசிக்கிறவன் முன்னுக்கு வர முடியாதியா? ஏயா, பிறந்ததுல இருந்தே ஒருத்தர் சாவை பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தானா எப்படியா வாழ்க்கையை நடத்துவான்?
மனோகர், என்ன இருந்தாலும் அந்த பொண்ணுடைய உறவு உனக்கு வேண்டாம்பா.
அதென்ன சாதாரண பொண்ணு நினைச்சியா? லண்டன்ல பிறந்த சாவித்திரி, அமெரிக்காவில் வளர்ந்த அருந்ததி, ஃபாரின்ல இந்த நளனை சந்திச்சு கூப்பிட்ட உடனே கூடவே ஓடிய அந்த தமயந்தி.
உன் கதையில நலன் போக மாட்டான். இந்த தமயந்தி சொல்லிக்காம ஓடி போடுவான்.
என்னையா என் பொண்டாட்டியை பத்தி என் முன்னாடி இன்சல்ட் பண்ற? மரியாதையா வேலையை பார்த்துட்டு போயா.
போக முடியாது, போக முடியாது, போக முடியாதுங்கிற.
அட போயா, அட போயா,
ஏன் இவனை போட்டு அடிக்குது? ஏன் இந்த சண்டை? எனக்கு பயமா இருக்கு டார்லிங். போலீஸ், போலீஸ். டார்லிங், யார் இந்த ஆளு? போலீஸ் சொன்னோன்னே புயல் வேகத்துல ஓடுது.
மொள்ள மாறி போய, முடிச்ச வைக்க போய, எவனோ ஃப்ராடு என்னை உன்னையும் பிரிச்சு என்ன அவன் கைக்குள்ள போட்டுக்கலாம்னு பாக்குறான். அவன் கிடக்குறான், நீ வா, நம்ம எள்ளி சாப்பிட போலாம்.
டார்லிங், எனக்கு இளநீரும் வேண்டாம், அத்தையும் வேண்டாம், மீனும் வேண்டாம், ஹோட்டலுக்கு போலாம்.
என்ன நீ என்ன ஓட்டியே கூட்டி போற? கை எடுத்துட்டு கூட வா.